நுரையீரல் ஆரோக்கியத்திற்கு என்ன காய்கறிகள்லாம் சாப்பிட்றதுன்னு நம்ம பார்த்தோம். நுரையீரல் ஆரோக்கியத்திற்கு என்ன பழங்கள் சாப்பிடணுங்கிறத பார்ப்போமா? மாம்பழத்திலிருந்து ஆரஞ்சு பழம் வரை இன்றைக்கு நுரையீரல் ஆரோக்கியத்திற்கு மிகப்பெரிய மருந்து. நுரையீரல் ஆரோக்கியத்திற்கு உதவி செய்யக்கூடிய பழங்களை பற்றி இப்போ நாம் பார்ப்போம்.
Doctor Shree Varma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து அப்படிங்கிற கொள்கையில் உணவை கொண்டு ஆரோக்கியத்தை மீட்டெடுப்பதும், உணவை கொண்டு நோய்களை குணப்படுத்தி கொள்வதும், உணவை கொண்டு தீராத நாட்பட்ட பரம்பரையாக ஏற்படுகின்ற நோய்களை கூட எவ்வாறு கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வது அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் விவரமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சென்ற நிகழ்ச்சியில் நுரையீரலை காக்கக்கூடிய, நுரையீரல் நோய்களுடைய தீவிரத்தை குறைக்கக்கூடிய சில வகையான நுரையீரல் நோய்களை முற்றிலுமாகவே குணமாக்கக்கூடிய உணவு முறைகள் என்னங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த நிகழ்ச்சியில் என்ற பழங்கள் நமக்கு நுரையீரல் ஆரோக்கியத்தை மீட்டெடுத்து கொடுக்கும் அப்படிங்கிறதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பழங்கள்னு சொன்னாலே பொதுவாக எல்லாரும் சொல்லுவாங்க, சார் பழம் சாப்பிட்டாலே எனக்கு சளி பிடிக்குது, பழம் சாப்பிட்டாலே எனக்கு தும்மல் அதிகமாகுது, ஆசைப்பட்டு ஒரே ஒரு பழம் சாப்பிட்டேன், உடனே ராத்திரி முழுவதும் நான் தூங்க முடியாத அளவுக்கு இருமலும் மூச்சு இரைப்புன்னு சொல்லக்கூடிய வீசிங்கும் என்னை கஷ்டப்படுத்திருச்சு சார், அதனால் நான் பழம் சாப்பிட்டே பல மாதமாச்சு பல வருஷமாச்சுன்னு சொல்லக்கூடிய எவ்வளோ பேரை நம்ம பார்க்குறோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கு எந்தெந்த பழங்கள் நுரையீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், நுரையீரல் நோய்களோடு போராடி கொண்டிருப்பவர்கள் கூட அந்த பழங்களை பயன்படுத்தி ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ முடியும் அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். முதலாவது திராட்சை. எல்லாரும் சொல்லுவாங்க திராட்சை சாப்பிட்டாலே சளி பிடிக்குது அப்படின்னு. நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம உடம்புல ஒவ்வொரு உறுப்புகள்லையும் வெளியேற்ற வேண்டிய கழிவுகளில் 30-40% மட்டும்தான் இயற்கையாக வெளியேற்ற முடியும். மீதி 60% கழிவுகளை வெளியேற்றுவதற்கு நாம் ஏதேனும் ஒரு வகையான முயற்சிகள் செய்து தானே ஆகணும். அப்போ அந்த முயற்சிகள் உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாமல் அதே நேரத்தில் உடல்ல இருக்கக்கூடிய எல்லா விதமான கழிவுகளையும் வெளியேற்றி நம்மை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னா அதற்கு திராட்சை ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். பாரம்பரிய மருத்துவ முறைகளும் சரி, தமிழ் மருத்துவ முறைகளும் சரி, திராட்சையுடைய மருத்துவ குணங்கள்ல மிக முக்கியமான மருத்துவ குணமாக நுரையீரல் தேர்ச்சியாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
நுரையீரல் எப்பொழுதுமே ஈரத்தன்மையோடு இருக்கக்கூடிய ஒரு உறுப்பாக இருக்கிறதுனால நிறைய கிருமிகளும் நிறைய கழிவுகளும் நிறைய தொற்றுக்களும் உடலுக்கு தேவையற்ற நிறைய விஷயங்களும் நுரையீரலுக்குள் தேங்கி கிடப்பதை நம்ம பார்க்கிறோம். தேங்கி கிடக்கக்கூடிய இந்த கழிவுகளை முழுமையாக வெளியேற்றக்கூடிய ஒரு முயற்சி அப்படிங்கிறது நாம் எடுக்க வேண்டிய முயற்சி. அந்த வகையில் திராட்சையை, அதாவது உலர்ந்த திராட்சையோ அல்லது பழமாக நமக்கு கிடைக்கக்கூடிய திராட்சையோ ஏதாக இருந்தாலும் வெந்நீரில் இட்டு நன்றாக அதில் இருக்கக்கூடிய கழிவுகள் மற்றும் அசுத்தங்களை வெளியேற்றி ஒரு 50 கிராம் அளவுக்கு திராட்சை எடுத்து அதில் ஒரு 300 மில்லி அளவுக்கு வெந்நீரை இட்டு நன்றாக அரைத்து அந்த நார்ச்சத்தோடு இருக்கக்கூடிய திராட்சை பழரசத்தை குறைந்தது வாரம் ஒரு முறை நாம் சாப்பிட்டாலே நம்முடைய நுரையீரல் ஆரோக்கியமோ, நுரையீரலில் ஏற்படுகின்ற தொற்றுக்களும் நுரையீரலில் ஏற்படுகின்ற ஒவ்வாமைகளும் படிப்படியாக குறைந்து ஒரு ஆரோக்கிய வாழ்க்கை நாம் வாழலாம். அதே போல நுரையீரலில் தேங்கி கிடக்கக்கூடிய கழிவுகள் இருமல் மூலமாகவோ சளி மூலமாகவோ தொடர்ந்து வெளியேற்றப்படும் போது நுரையீரல் ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மீட்டெடுக்கப்படுவதையும் நாம் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு திராட்சை நுரையீரல் ஆரோக்கியத்திற்கான, நுரையீரல் நோய்களுக்கான ஒரு சிறந்த மருந்து அப்படின்னே நம்ம சொல்லலாம். எவ்வாறு திராட்சை ஒரு மிகச்சிறந்த மருந்தாக இருக்கிறதோ அதே போல ஆப்பிள் பழம் நுரையீரல் நோய்களுக்கான ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கு எந்த நோய் ஏற்பட்டாலுமே பொதுவாக நாம் கொடுக்கக்கூடிய பரிந்துரைக்கக்கூடிய பழங்கள்ல ஒன்று எதுனா ஆப்பிள். நார்ச்சத்து அதிகம், சுலபமாக ஜீரணமாகும், உள்ளே இருக்கக்கூடிய சத்துக்கள் அனைத்தும் உடலில் சேர்ந்து ஆரோக்கியத்தை மீட்டெடுத்து கொடுக்கும் அப்படின்னு வரும்போது இன்றைக்கு ஆப்பிளை விட சிறந்த ஒரு உணவு இருக்கிறதா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறிதான். அந்த அளவுக்கு ஆப்பிள் பழம் நுரையீரல் ஆரோக்கியத்தை மீட்டெடுத்து கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த பழ வகைகளில் ஒன்றாக இருக்கிறத நாம் பார்க்க முடியும். ஆப்பிளுக்கு அடுத்து ஆரஞ்சு பழம். எல்லாருமே யோசிப்பீங்க, என்ன இது, திராட்சை நுரையீரல் நோய்க்கு எதிரி, ஆப்பிள் நுரையீரல் நோய்க்கு எதிரி, ஆரஞ்சு பழமும் நுரையீரல் நோயாளிகள் சாப்பிடக்கூடாதுன்னு எல்லாரும் சொல்லுவாங்களே, நீங்கள் ஆப்பிள் பழத்தை போலவே ஆரஞ்சு பழத்தையும் சாப்பிட சொல்றீங்களே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆப்பிள் பழத்தை போலவே ஆரஞ்சு பழத்தில் இருக்கக்கூடிய சில வகையான சத்துக்கள் நுரையீரல் ஆரோக்கியத்தையும் குறிப்பாக நுரையீரலில் ஏற்படுகின்ற ஒவ்வாமையையும் குறைக்க வல்லது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம ஊர்ல தான் எலுமிச்சை சாப்பிட்டா சளி பிடிக்கும் அப்படின்னு எலுமிச்சையை உணவாகவோ மருந்தாகவோ கூட இன்றைக்கு நுரையீரல் நோயாளிகளுக்கு சேர்ப்பது கிடையாது. ஆனால் ஆஸ்துமா நோயிலிருந்து ஒவ்வாமையால் ஏற்படுகின்ற நோய்கள் வரை எலுமிச்சை சாறை வெந்நீரில் கலந்து சாப்பிட்டாலே போதும், அவ்வளவு கழிவுகளும் உடலை விட்டு வெளியேறி நோய் காணாமலே போய்விடுவதை பார்க்க முடியும். ஆரஞ்சு பழம் ஆஸ்துமா நோயாளிகளுக்கும் மிகச்சிறந்த ஒரு உணவுன்னு சொல்லலாம்.
ஆரஞ்சு பழத்தில் புளிப்பு சுவை இருக்கக்கூடிய ஆரஞ்சு பழத்தை தவிர்த்து இனிப்பு சுவை இருக்கக்கூடிய ஆரஞ்சு பழத்தை நாம் எடுத்துக்கொள்ளும் போது ஒரே நேரத்தில் நிறைய சாப்பிடாமல் முதல் நாள் ஒரு கால் பழம், அடுத்த வாரம் ஒரு அரை பழம், அடுத்த வாரம் ஒரு முழு பழம்னு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடம்புக்கு பழக்கத்தை ஏற்படுத்த முடியும்னா இன்றைக்கு ஆரஞ்சு பழத்தை விட சிறப்பாக நுரையீரல் நோய்களை குணப்படுத்தக்கூடிய, நுரையீரல் ஒவ்வாமையை குணப்படுத்தக்கூடிய ஒரு உணவு இருக்குமாங்கிறது கேள்விக்குறிதான். மாதுளை இன்றைக்கு உலகத்திலேயே இதயம், நுரையீரல், ஈரல், சிறுநீரகம், மூளை, செரிமான மண்டலம், நரம்பு மண்டலம்னு சொல்லக்கூடிய 7 உறுப்புகளையும் பலப்படுத்தக்கூடிய மிகச்சிறந்த ஒரு உணவு எதுனா மாதுளை தான். நம்மெல்லாம் வாழ்க்கையில நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழணும், நோயற்று வாழணும்னா பெருசா மெனக்கெடவே வேண்டாம். தினசரி ஒரு மாதுளை பழத்தை மாதுளை பழமாக சாறாக அல்லாமல் வாயிலிட்டு மென்று மென்று உமிழ்நீரோடு கலந்து சாப்பிடுகின்ற ஒரே ஒரு மாற்றத்தை நாம் வைத்து கொண்டாலே போதும், நம்முடைய ஆரோக்கியம் பெரிய அளவில் மாற்றமடைவதை பார்க்கலாம். மாதுளை அத்துணை சிறந்த பழம், ராஜ உறுப்புகளை பலப்படுத்த, குறிப்பாக நுரையீரலை பலப்படுத்த. கிவி பழம்னு சொல்லுவோம். பார்ப்பதற்கு சப்போட்டா போலவே தோலை கொண்டு பச்சை நிறமாக இருக்கக்கூடிய, சுரீரென்று உரைக்கக்கூடிய, புளிப்பு சுவை இருக்கக்கூடிய பழம். இந்த கிவி பழத்துடைய மிகப்பெரிய மருத்துவ குணம் என்ன தெரியுமா? உடலில் இருக்கக்கூடிய எல்லா கழிவுகளையும் வெளியேற்றுவது போல நுரையீரல் கழிவுகளை வாய் வழியாக அல்ல, உடல் கழிவாக மலம் வழியாக வெளியேற்றக்கூடிய சக்தி கிவி பழத்திற்கு உண்டு. இன்றைக்கு கிவி பழம் கூட நமக்கு வருடம் முழுவதும் கிடைக்கக்கூடிய பழமாக இருக்கிறதுனால இந்த கிவி பழத்தை தொடர்ந்து நம்ம சாப்பிடும்போது நம்ம ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்கலாம். நிறைய குழந்தைகளை பார்த்தோம்னா அவங்களுக்கு ஆப்பிள் சாப்பிடுங்க, மாதுளை சாப்பிடுங்கன்னு சொல்லும்போது அவர்களுக்கு அது மேல் பெரிய விருப்பம் ஏற்படுவது கிடையாது. ஆனால் கிவி பழத்தை நம்ம அந்த குழந்தைகளுக்கு தொடர்ந்து சாப்பிட கொடுக்கும்போது இந்த குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு கிவி பழங்கள் இன்றைக்கு ஆரோக்கியத்தை மீட்டெடுத்து கொடுக்க உதவி செய்கின்ற அருமருந்துகள் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அன்னாசி பழம் இன்றைக்கு நுரையீரல் நோய்களை, குடல் புழுக்களை, மூளை சார்ந்த நோய்கள் மட்டுமல்ல, இன்றைக்கு நுரையீரல்ல தேங்கி கிடக்கக்கூடிய பச்சை நிறமாக சிமெண்ட் போல் ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்ற அன்னாசி பழம் ஒரு சிறந்த மருந்து. பொதுவாக கிராமங்கள்லாம் இன்றும் எனக்கு ஞாபகம் இருக்குது, நாங்கள்லாம் குழந்தைகளாக இருக்கும்போது அந்த காலத்தில் அன்னாசி பழம் கிடைப்பதே பெரிய விஷயம். கிடைக்கின்ற நேரங்கள்லாம் அன்னாசி பழத்தை நன்றாக தோல் சீவி பழுத்த அன்னாசி பழத்தை இட்லி பாத்திரத்தில் வைத்து வேக வைத்து, வேக வைத்த அன்னாசி பழத்தில் மிளகு சேர்த்து சாறு அரைத்து வீட்டில் நுரையீரல் நோயாளிகள், ஆஸ்துமா நோயாளிகள் இருக்கும்போது, காச நோயால் பாதிக்கப்பட்டு குணமடைந்தவர்கள் இருக்கும்போது ஒரு சாறாக கொடுப்பதை ஒரு மருந்தாகவே வைத்திருந்ததை நான் பார்த்துருக்கேன். எங்களோட வீடுகள் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நோய்கள் ஏற்படும் போது என்னுடைய பாட்டியார் இதை ஒரு கைமருந்தாகவே சொல்லி கொடுத்து சாப்பிட வைக்கிறதையும் நான் பார்த்துருக்கேன். அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்யக்கூடிய ஒரு அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா அன்னாசி பழம் தான். அன்னாசி பழத்தை நேரடியாக சாப்பிட்டாலும் பரவாயில்லை, அல்லது அன்னாசி பழத்தை வேக வைத்து அதில் மிளகு சேர்த்து ஒரு மாலை நேர சிற்றுண்டியாக சாப்பிட்டாலும் பரவாயில்லை. அவ்வளவு பெரிய மாற்றம் நுரையீரல் மண்டலத்தில் ஏற்படுவதை நம்ம பார்க்க முடியும். மாம்பழம், இன்றைக்கு மாம்பழம் சாப்பிட்டால் சளி பிடிக்கும்னு நினைக்கிறோம். இன்றைக்கு மாம்பழத்தில் இருக்கக்கூடிய சூடு தன்மையும், இன்றைக்கு மாம்பழத்தில் இருக்கக்கூடிய நார்ச்சத்தும், மாம்பழத்தில் இருக்கக்கூடிய சில வகையான வினையூக்கிகள் சார்ந்த என்சைம்களும் நேரடியாகவே நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதை பார்க்க முடியும். மாம்பழத்தை உணவாக நாம் சாப்பிட ஆரம்பிக்கும் போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டும் கிடையாது, நுரையீரலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறுவதை பார்க்கலாம். கோடை காலத்தில் நம்ம எல்லாருக்கும் ஒரு சிரமம் என்னன்னா, அதிகமான குளிர்ந்த பானங்களையும் குளிரூட்டப்பட்ட உணவுகளையும் சாப்பிட்டு சளி, இருமல், நெஞ்சு சளியோடு அவதிப்படுவதை பார்ப்போம். மருந்து சாப்பிட்டா மருந்துல இருக்க சூடு நம்ம உடம்பை பாதிக்கிறதையும், அதே போல சூடு வெளிப்புறமாக இருக்க சூடு நம்மளை பாதிக்கிறதையும் ஒரே போராட்டமாக இருக்கும். அப்போ மாம்பழத்தை நாம் சாப்பிடும்போது இதில் இருக்கக்கூடிய சூடுத்தன்மை உடல்ல இருக்கக்கூடிய சூடுத்தன்மையோடு நேரடியாக மோதி உடல் சூடு குறைப்பது மட்டும் இல்லை, சளியையும் குறைத்து நுரையீரலில் உறைந்து வறண்டு போயிருக்கக்கூடிய சளிகளையும் கிருமிகளையும் கூட வெளியேற்றி விடுவதை பார்க்கிறோம். அந்த அளவுக்கு சிறப்பான பலன்களை நமக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அருமருந்து எதுன்னு கேட்டால் மாம்பழம் தான். பேரிக்காய், இன்றைக்கு நுரையீரல் ஆரோக்கியத்துக்கும் ஆஸ்துமா நோயாளிகளும் தினசரி சாப்பிட வேண்டிய உணவுல பேரிக்காய் ஒன்று. நம்ம ஊர்ல நிறைய தவறான எண்ணங்கள் உண்டு, பேரிக்காய் சாப்பிட்டா தொண்டை கட்டிரும் அப்படின்னு. கிடையவே கிடையாது. பேரிக்காய் சாப்பிட்டாலே நுரையீரல் ஆரோக்கியம் மேம்படும், நுரையீரலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறும், எல்லா வகையிலும் நுரையீரல் ஆரோக்கியமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஸ்ட்ராபெரின்னு சொல்லுவோம். இன்றைக்கு ஸ்ட்ராபெரி பழங்கள் ஒரு காலத்தில் எட்டாக்கனியாக இருந்தது. இன்றைக்கு மிகச் சுலபமாக கிடைக்கக்கூடிய உணவுகளில் ஸ்ட்ராபெரி ரொம்ப முக்கியமாக இருக்கிறத பார்க்கணும். இந்த ஸ்ட்ராபெரியிலிருந்து அரைத்து எடுக்கக்கூடிய சாறு அல்லது ஸ்ட்ராபெரி பாலிலிட்டு அரைத்து எடுக்கக்கூடிய சாறை சாப்பிடும்போது நுரையீரல் நோயே ஏற்படாது. அந்த அளவுக்கு நுரையீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் நுரையீரல் சார்ந்த நோய்களற்ற ஒரு ஆரோக்கியம் வேணும்னா குழந்தைகளுக்கு தினசரி 2 ஸ்ட்ராபெரி கூட கொஞ்சம் பால் கொஞ்சம் தேன் சேர்த்து ஒரு மில்க் ஷேக் மாதிரி கொடுங்க. குழந்தைகளும் அதை விரும்பி சாப்பிடுவாங்க, அவங்க ஆரோக்கியமும் மேம்படும், நுரையீரல் சார்ந்த நோய்களற்ற ஒரு வாழ்க்கையில நம்ம இருக்க முடியும்.
ஸ்ட்ராபெரி போலவே ப்ளூபெரின்னு சொல்லுவோம். இன்றைக்கும் நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய ஒரு சுலபமான பழமாக இருக்கிறது. நம்ம ஊருக்கு பெர்ரீஸ்ன்னு சொன்னோன்னா நெல்லிக்காய், அதே போல் நாவல் பழத்தை நம்ம எப்படி பெர்ரின்னு சொல்கிறோமோ அது போல் இந்த ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி எல்லாம் கொடி வகை தாவரங்கள்லேருந்து கிடைக்கக்கூடிய பழங்களாக நம்ம பார்க்குறோம். இந்த ப்ளூபெரியை நம்ம சாப்பிடும்போது நுரையீரலில் ஏற்படுகின்ற புற்றுநோயே கட்டுப்படுகிறது அப்படிங்கிற ஆராய்ச்சி மிகப்பெரிய அளவில் சொல்வதை பார்க்கிறோம். உலகத்திலேயே எந்த பழம் சாப்பிட்டால் நுரையீரல் நோய் ஏற்படாது அப்படிங்கிறத கேள்விக்கான பதில், தினசரி 30 கிராம் அளவுக்கு ப்ளூபெரி பழத்தை நம்ம உணவில் சேர்க்க முடியும்னா எழுதியே கொடுக்கலாம், உங்களுக்கு நுரையீரல் புற்றுநோய் ஏற்படாது அப்படின்னு. இன்னைக்கு யாரெல்லாம் கோவிட் நோயால் பாதிக்கப்பட்டு குணமடைந்து இருக்கிறீர்களோ, யாருக்கெல்லாம் அதிகமான புகை மண்டலத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு வேலையில் இருக்கிறோமோ, ஆக்குபேஷனல் ஹசார்டுன்னு சொல்லக்கூடிய கெமிக்கல் எக்ஸ்போஷர் இருக்கக்கூடிய ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க யாராக இருந்தாலும் நுரையீரல் நோய்கள் வராமல் தடுப்பதற்காக இந்த ப்ளூபெரி பழத்தையும் ஸ்ட்ராபெரி பழத்தையும் சாப்பிட்டாலே போதும், அவ்வளவு பலன் கிடைக்கிறத நம்ம பார்க்க முடியும். இப்போ யோசிச்சு பாருங்களேன், இந்த பழங்களில் பெரும்பாலான பழங்கள் நம்முடைய சமூகத்தில் நமக்கு கிடைக்கக்கூடியதுதான். சிலது விலை அதிகமானது, சிலது விலை மலிவானது, சிலது நம்ம வீட்டு தோட்டத்திலேயே கூட இருக்கக்கூடியது. ஆனால் இதை முறையாக சாப்பிட வேண்டும்ங்கிற ஒரு எண்ணமோ, என்னுடைய நுரையீரல் ஆரோக்கியத்திற்கு இந்த பழங்கள் உதவி செய்கிறது அப்படிங்கிற நேர்மறை எண்ணத்தோடு அதை நாம் எடுத்துக்கொள்ளும் போது, இதை ஒரு உணவாக எடுத்துக்கொள்ளும் போது நம்மாலும் நுரையீரல் நோய்களற்ற ஒரு வாழ்க்கையை ஆயுள் முழுவதும் வாழ முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shree Varma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.SHREEVARMA's, ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் wellness guruji அவர்களை ஜூலை மாதம் 4ஆம் வாரம் 21ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை திருவள்ளூரிலும், 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் 1 மணி முதல் மாலை 6 மணி வரை அம்பத்தூரிலும், 23ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 24ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை சேலத்திலும், 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 1 மணி வரை திருப்பூரிலும், 26ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை கோயம்புத்தூரிலும், 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை வேளச்சேரியிலும், 28ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 30ஆம் தேதி புதன்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும் ஆச்சார்யா டாக்டர் Shree Varma அவர்களிடமும் wellness guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற Doctor Hemala Tiruvallur, Doctor Anish Fathima Ambattur, Doctor Surya Kodambakkam, Dr.Jayarooba Manapakkam, Doctor Megala Velachery, Doctor Jayakanthan Pondicherry, Doctor Rizwana Tiruvannamalai, Doctor Saraswathi Salem, Doctor Mary Khalsa Trichy, Doctor Abinasha Thanjavur, Doctor Abina Mubisha Madurai, Doctor Jebashin Nagercoil, Doctor Malathi Coimbatore, Doctor Kiruthika Hosur, Doctor Guna Apsara Bangalore, Doctor Navaneeth Hyderabad, Doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.